நீங்கள் உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக முறிய அடிக்கப்படாதபடிக்கு ஏறி போகாதீங்க. ஏன் ஏறி போகாதீங்க? கர்த்தர் உங்கள் நடுவில் ஈரார். ஆனாலும் நாற்பத்தி நாலாவது வசனம், ஆனாலும் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஏற துணிந்தார்கள். அந்த வசனத்துல பிற்பகுதியை பாருங்க. கர்த்தருடைய உடன்படிக்கையின் பெட்டியும் மோசேயும் பாளையத்தை விட்டு போகல. ஏன் மோசே போகல தெரியுமா? அவனுக்கு தெரியும் இப்ப பிரச்சனை இல்லை. மோசே எந்த மலையும் ஏறுகிறவர், ஆனா இப்ப ஏற மாட்டார். ஆனா இஸ்ரவேலர்கள் பாருங்க, அதான் நாங்க பாவ அறிக்கை பண்ணிட்டோம்ல. சிலருக்கு அது ஒரு வியாதி, இப்படி ஒண்ணு வச்சிருக்காங்க. எல்லாம் பண்ணதெல்லாம் பண்ணிட்டு வந்துட்டு ஆண்டவரே எங்களை மன்னியும், இதோ வருகிறேன், கால் எடுத்து வைக்கிறது. சிலருக்கு இந்த பாவ அறிக்கை எப்போ பண்ணுவாங்க அப்படின்னு இந்த கம்யூனியன் டேபிள பார்த்தோன்னே இஸ்ரவேலர் மாதிரி பார்த்தோன்னா, ஆண்டவரே அவ்வளவுதான் முடிஞ்சு, இதோட பாவ அறிக்கை எல்லாம் அவங்களுக்கு முடிஞ்சது. மோசே தெரியும் இல்ல அவர் இல்ல. அதனாலதான் பாருங்க, நான் தூதன் அனுப்புறேன்னு ஆண்டவர் சொல்லும் போது ஆண்டவர்கிட்ட மோசே கேட்பார், ஆண்டவரே உங்க சமூகம் எங்க கூட வரலன்னா நாங்க போக மாட்டோம் ஆண்டவரே, நாங்க தோத்துருவோம்ப்பா. நீர் என்னோடு இருக்கும் போது என்னாலும் வெற்றி வெற்றியே. இயேசு என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. தோல்வி நமக்கில்லையே, நாம் தோற்று போவதில்லையே. சொல்லுவோம், தோல்வி ஆமே, நான் தோற்று போவதில்லையே. நீர் என்னோடு, நீர் என்னோடு என்னாலும் வெற்றி வெற்றியே. குளோரி இயேசு என்னோடு. சொல்லுங்க, மலைகளை தாண்டிடுவேன், மலைகளை தாண்டிடுவேன், கடும் பள்ளங்களை கடந்திடுவேன். மலைகளை குளோரி, கடும் பள்ளங்களை கடந்திடுவேன். சதிகளை முறியடிப்பேன், சாத்தானை ஜெயித்திடுவேன். சதிகளை முறியடிப்பேன், சாத்தானை. நீரனோடே, நீரனோடு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்க ஜெபிக்க உட்காரும் போதானாலும் சரி, அவர் கூட இருக்கிறத உறுதிப்படுத்துங்க. அதுக்கு என்ன செய்யணும்னா கொஞ்சம் டைம் எடுக்கணும். நமக்கு அதெல்லாம் முக்கியம் இல்லை. நம்ம எல்லாம் அந்த மற்றவர்கள் மந்திரங்கள் சொல்வது போல தங்கள் தெய்வத்துக்கு வழிபடுகிறதுக்குன்னு சில இதில் வச்சிருக்கோம். அதே மாதிரி நாம டிஃபால்ட்டா சில பிரேயர்ஸை வச்சிருக்கிறோம். தட்டி விட்டா போதும், அடிச்சு விடுவாங்க. சிலருக்கு அந்த அந்த லைனை தாண்டுனா ஜெபமே வராது. வியாதியஸ்தர் ஜெபம் பண்ணாலும் தேசத்துக்காக ஜெபம் பண்ணிட்டு தான் பண்ணுவாங்க. அப்படி அப்படி ஒரு செட்டப்ல வந்து டியூன் ஆயிட்டாங்க. இப்படிதான் தொடங்கிட்டேன். ஆ இப்படி சாப்பிடறதுக்கு ஒரு ஃபேமிலி சேர்ந்து இருக்கிறோம். அப்பா இருக்கும்போது அப்பா அவர்கிட்ட, பிரதர் நீங்க ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க எங்க அப்பா. அவரு எல்லாருக்காக ஜெபம் பண்ணு, ஊழியங்களுக்காக, மிஷினரிகளுக்காக சாப்பாடை முன்னாடி வச்சு நாங்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். அப்புறம் அவங்க ஃபேமிலியில இருக்கிற எல்லாருக்காக, எங்க ஃபேமிலியில இருக்கிற எல்லாருக்காக. ஏசப்பா இது என்ன சோதனை! கொஞ்சம் விட்டா லஞ்ச் டைம் டின்னர் டைம் ஆயிருக்கும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஜெபம் பண்ணிட்டு, ஏன்னா அது அப்படி தப்பு இல்லை. ஜெபி நம்ம எதுல ரொம்ப ட்ரெயின் ஆகி இருக்கிறோமோ, எதை நம்ம ரொம்ப டெய்லி பண்ணிட்டு இருக்கிறோமோ அதுல ரொம்ப பழகிறோம். சிலருக்கு கட் தூங்கத்துல எழும்புன உடனே பக்கத்துல போன் எடுக்கணும். இப்படி பழகிட்டவங்க போன் பக்கத்துல இருந்தாலும் காலையில் எழும்புன உடனே பக்கத்துல இருக்க கண்ணையாவது குத்திடுவாங்க. ஏன்னா அப்படி பழகிட்டாங்க. ஆமா, எல்லாம் ரைட்டு, ஆனா உறுதிப்படுத்துறோமா? அவர் கூட தான் இருக்கிறாரா? ஜீசஸ் ஆண்டவரே நீங்க இருக்கணும். உறுதிப்படுத்துங்கள். அவர் கூட இருக்கணும்னா செய்ய வேண்டிய முக்கியமான காரியம் என்ன தெரியுமா? ரெண்டு காரியத்தை நான் இதுல சொல்றேன். ஒன்று, ஐந்தாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள். யோசுவா மூன்று ஐந்து, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள். இன்று உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளை கர்த்தர் உங்கள் நடுவிலே. ஏனென்றால் சங்கீதம் நூத்தி பதினாலு எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது? அதனுடைய இரண்டாவது வசனம், மூன்றாவது வசனத்துல, யூதா அவருக்கு பரிசுத்த ஸ்தானமும் இஸ்ரவேல் அவருக்கு ராஜ்யமும் ஆயிற்று. கடல் கண்டு, இப்ப கடல் யா எதை கண்டு விலகி ஓடிச்சு? பரிசுத்தரை கண்டு. பரிசுத்தர் எதுல உட்கார்ந்திருப்பார்? பரிசுத்த ஸ்தானத்துல. நம்ம சேர் எல்லாம் என்னதான் தொடச்சு போட்டாலும் உட்காரும் போது நம்ம கையில இருக்கிற அழுக்கு கர்ச்சீப்பை வச்சு அதை தொடச்சிட்டு தான் உட்காரும். இல்ல, என்னதான் தொடச்சு போடட்டும், தொடச்சி அழுக்காக்கும், அது வேற, தொடச்சிட்டு தான். அவர் எவ்வளவு பரிசுத்தம் உள்ளவர். அதனாலதான் அற்புதம். அதாவது இன்றைய பரிசுத்தம் தான் நாளைக்கு அற்புதமாய் மாறும்.
இன்றைய பரிசுத்தம், அந்த ஓப்னி பினெகாஸ் தங்களை பரிசுத்தப்படுத்தி கொண்டு அதன் பிறகு யுத்தத்துக்கு போயிருந்திருப்பாங்க. என்ன சரித்திரம் மாற்றி எழுதப்பட்டிருக்குமே. கர்த்தர் இல்ல, அதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்களுக்கு பெட்டி இருக்கு, எங்களுக்கு என்ன வாக்குத்தத்த வசனம் இருக்கு, எங்களுக்கு ஜெப எண்ணெய் இருக்கு, எங்களுக்கு ஜெப தண்ணீர் இருக்கு, எல்லாம் இருக்கு. அவர் சொல்ற, நான் இல்லையப்பா. சிலருக்கு இது போதும், இது போதும். ஆமென், ஹல்லேலூயா. சிலர் ஆசீர்வாதத்துக்கு சாவி எல்லாம் கொடுத்தாங்களாம், சிலர் செங்கல் வர கொடுத்துருக்கிறாங்களாம். இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தண்ணியெல்லாம் ஜோம் பண்ணி வச்சிருக்காங்களாம். எல்லாம் ரைட்டு. ஆண்டவர் இருக்கிறாரா? ஆண்டவர் இருக்கிறாரா? உறுதிப்படுத்தாம யோர்தானை ஃபேஸ் பண்ணாதீங்க. பார்க்கிறதுக்கு தான் ஈஸியா இருக்கும், பார்க்கிறதுக்கு தான் ஈஸியா இருக்கும். ஆமென். பவுல் பிசாசுகளை துரத்துனதை பார்த்துட்டு கொஞ்சம் பேர் வந்து நாங்களும் துரத்துறோம் சொல்லிட்டு பவுல் சொல்லுகிற அந்த நாமத்துல நாங்க போட்டு அடி அடின்னு அடிச்சு துண்டை காணும் துணியை காணும்னு ஓட விட்டுச்சு பிசாசு. அப்பதான் பார்த்தாங்க, பவுல் உறுதிப்படுத்துறார், என் கூட கர்த்தர் இருக்கிறார். ஆமென். உங்க கூட கர்த்தர். யோர்தானை ஈஸியா எடுக்காதீங்க. நீங்க உறுதிப்படுத்தாம சோதோமின் ராஜாவை ஆபிரகாம் சந்திக்கிறதுக்கு முன்பதாக மெல்கிசேதேக்கை சந்திச்சுட்டு போறாரு. இன்னைக்கு பல பிரச்சனைகள் உங்களுக்கு ரொம்ப கடினமா இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நீங்க தனியா சந்திக்கிறீங்க. இந்த யோர்தானை எப்படி சந்தித்தாக வேண்டும் தெரியுமா? தேவ பிரசன்னத்தோடு பரிசுத்தம் பண்ணி கொள்ளணும். அடுத்து பாருங்க, அதனுடைய நான்காவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த நான்காவது வசனத்தை வாசியுங்கள்.
உங்களுக்கும் அதற்கும் இடையிலே இரண்டாயிரம் முழ தூரமான இடம் இருக்க வேண்டும்.
அது எதுக்கு அப்படின்னா ரெண்டாயிரம் முழம். இது வந்து ஆண்டவர் சொல்லுவார், நான் எனக்கு பயப்படும் பயத்தை உனக்கு முன் செல்லும்படி நான் செய்வேன். ஒரு தெய்வ பயத்தோடு, பயத்தோடு அந்த ஸ்பேஸ் இருக்குல்ல, நம்ம யாருக்கு கொடுக்கிற ஸ்பேஸ் தெரியுமா? ஆண்டவருக்கு கொடுக்கிற ஸ்பேஸ், கர்த்தருக்கு கொடுக்கிற ஸ்பேஸ். பொதுவா நீங்க பாத்தீங்கன்னா இது இன்னொரு இன்னொன்னு இது நிறைய சொல்லலாம், ஆனா நமக்கு டைம் ரொம்ப சுருக்கமா. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, நீ அவசரப்படுத்தக்கூடாது அவரை. பயபக்தி, இதை நான் இப்படி சொல்ல விரும்புகிறேன், பயபக்தி. நீ வெயிட் பண்ணணும். நீங்கள் நடக்க வேண்டிய வழியை அறியும்படிக்கு அதற்கு சமீபமாய் வராதிருப்பீர். நம்ம பக்கத்துல வந்து ஒருத்தங்களை அவசரப்படுத்துவோம். இந்த கல்யாண வீட்டுல கூட பாருங்க, பின்னாடி வந்து நிப்பாங்க தெரியுமா? அப்படி நிக்கிறதே எதுக்குன்னா, சீக்கிரம் சாப்பிடு, ரெண்டாவது பாயசத்துக்கு வெயிட் பண்ணாத.
சீக்கிரம் இப்படி அவசரப்படுத்தக்கூடாது அவரை. நான் அவரை எந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட் பண்றேனோ அந்த அளவுக்கு நான் வந்து வெயிட் பண்ணுவேன். நான் காடை எவ்வளவுக்கு ரெஸ்பெக்ட் பண்றேனோ அந்த அளவுக்கு தான் நான் வெயிட் பண்ணுவேன். அவரை ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. அவர் அவர் டிசைட் பண்ணுவார், அவர் டிசைட் பண்ணுவார். தேவ பிரசனத்திலிருந்து நாம தீர்மானிக்க கூடாது. தேவ பிரசனத்துல நாம இருந்துட்டோம்னா அவர் டிசைட் பண்ணுவார். நம்ம அவசரப்படுத்துறோம், நிறைய கிட்ட வந்து அவசரப்படுத்துறோம். நீங்க வெயிட் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், கர்த்தர் எப்படி கொண்டு போவார் தெரியுமா? இதற்கு முன்னே நீங்கள் ஒருபோதும் இந்த வழியாய் நடந்து போகவில்லை. அது அர்த்தம் என்ன? நீங்க யோசிக்காத ஒரு புதிய ட்ராக்க கர்த்தர் உங்களுக்காக, நீங்க யோசிக்காத ஒரு புதிய வழிய கர்த்தர் உங்களுக்காக, நீங்க யோசிக்காத ஒரு புதிய நன்மைய. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். நம்ம அவசரப்படுத்தி அவசரப்படுத்தி இல்ல, நீ வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. ஆண்டவர் நான் எவ்வளவு சொல்லியும் யோர்தானுக்குள்ளே ஒரு பாதை இருக்கிறத நீங்க சொல்ல மாட்டீங்க, வெயிட் பண்ணு. அவங்க எல்லாம் வெயிட் பண்றாங்க. மூன்றாவது வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா, நீங்கள் உடன்படிக்கை உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியும் அதை சுமக்கிற ஆசாரியர்களையும் கண்டவுடனே நீங்கள் உங்கள் இடத்தை விட்டு பிரயாணப்பட்டு அதற்கு, அப்ப அது வரைக்கும் நீ வெயிட் பண்ணணும், வெயிட் பண்ணணும். பரிசுத்தமும் பயபக்தியும். ஆண்டவர் பயபக்திங்கிற கேள்வி கேட்கக்கூடாது, ஆண்டவர் கொஸ்டின் பண்ணக்கூடாது, வெயிட் பண்ணணும். இன்றைய பரிசுத்தம் தான் நாளை அற்புதம். இதை சபை மறக்கவே கூடாது. யூதா அவருக்கு பரிசுத்த ஸ்தானம், பரிசுத்த ஸ்தானம். அவர் தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணன். ஒரு செய்தியில கூட இதை சொன்னேன். நம்முடைய அக்கிரமங்கள் இயேசுவின் மேல சுமத்தப்பட்ட போது இயேசுவையே பிதா பார்க்கல. அப்பதான் இயேசு கத்துறாரு, என் தேவனே என் தேவனே ஏன். இயேசுவையே பிதா பார்க்காம முகத்தை திருப்புறார்னா அப்ப அவர் எவ்வளவு பரிசுத்தம் உள்ள தேவன். இதை மறக்கவே கூடாது. உறுதிப்படுத்துங்கள். ரெண்டு, உறுதியாய் பின் செல்லுங்கள். அதனுடைய மூன்றாவது அதிகாரத்தின் பதினான்காவது வசனத்தை பார்த்தீர்கள் என்றால், ஜனங்கள் யோர்தானை கடந்து போக தங்கள் கூடாரங்களிலிருந்து நீங்க உறுதிப்படுத்திட்டீங்களா? எஸ், ஆண்டவருடைய பிரசனம் கூட இருக்குதுன்னு. அதுக்கப்புறம் டிலே பண்ணிடாதீங்க. ஆண்டவர் தான் இதை கைட் பண்றார். ஆண்டவர் தான் இந்த ட்ராக்ல நம்மளை கொண்டு போறார். அதுக்கு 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 முக்கிய அடையாளம் என்ன தெரியுமாங்க? தேவ பிரசனம் நம்மை சூழ்ந்துட்டுன்னா எவ்வளவு புயலின் நடுவில் நம்ம இருதயத்துல அந்த புத்திக்கு மேலான ஒரு தேவ சமாதானம் இருக்கும்.
அதாவது இயேசு அவ்வளவு கொந்தளிக்கும் போதும் கப்பலின் பின்னணியத்துல தலையணை வச்சு நிம்மதியா தூங்கிட்டு இருந்தார். அதன் அர்த்தம் என்னன்னா, அவர் அது பாதிக்கல. நீங்க எவ்வளவு சாலமோனை போல ஐஸ்வர்யம் உள்ளவன் யாருமே கிடையாது. அவனால ஒரு நிலையான சந்தோஷத்தை கண்டடைய முடியவில்லை. தாவீதை போல பிரச்சனை உள்ளவன் ஒருவனும் கிடையாது. ஆனா அந்த தாவீது சொல்லுகிறார், உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உமது வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. அப்ப அந்த அந்த நிலையான சந்தோஷத்தை தாவீது அவ்வளவு பிரச்சனையின் நடுவில், துன்பத்தின் நடுவில் நடக்கிறான். மரண இருளின் பள்ளத்தாக்கில, ஜலப்பிரவாகத்தின் நடுவில், மரண வாசல்ல தாவீது பயணித்த பாதை. ஆனா அவனுடைய சந்தோஷத்துக்கும் சமாதானத்துக்கும் ஒரு குறைவும் கிடையாது. சமாதானத்தோட படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன்னு சொல்றார். எவ்வளவு சமாதானத்தோட. அவன் நான் தூங்கி எழும்பும் போது இங்கே இருப்பேனா அங்கே இருப்பேனா ஒன்னும் தெரியாது. ஆனா அவனுக்கு இந்த இதுதான் தேவ பிரசனம் தரக்கூடியது. ஆண்டவருடைய பிரசனம் உங்க கூட இருக்கிறத உறுதிப்படுத்திட்டீங்கன்னா நீங்க ஆமே உறுதியாய் பின் செல்ல அவர் காட்டுகிற பாதை. இதுவரை ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இதுவரை நீங்கள் பயணிக்காத பாதை. இதுவரை நீங்க பயணிக்காத பாதைன்னா இந்த பாதையை பத்தி உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. பக்கத்துல ரெண்டு பேரை பார்த்து சொல்லுங்க, இந்த பாதையை பத்தி உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, தெரியாது. ஆமே, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஆமே. ஆமே. சிலர் சிலரை எழுப்பி விட்டதற்காக நன்றி. இந்த பாதையை பற்றி சிலர் இந்த சமாதானத்தோட சொன்னோன்னே தூங்கியாச்சு. ஆமே, இந்த பாதை ஒண்ணுமே தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. ஹல்லேலூயா. நடக்க சொல்லி தாரும் இயேசுவே, இயேசுவே, நடக்க சொல்லி தாரும். ஆண்டவரே, என்னை எதுல ஆண்டவரே நடத்துறீங்க? நான் இவ்வளவு நாள் வெயிட் பண்ணியிருந்தேன்ல, எதுல நடத்துறீங்க? பாரு, இதுவரை நீ போகாத பாதை. சிவந்த சமுத்திரம்னா உனக்கு தெரியும் அது எப்படி இருக்கும், ஆஹ் அது சென்டர்ல என்ன எல்லாம். இது வந்து உனக்கு தெரியாது, அறியாத வழியில தெரியாது. அப்போ நீ எதை மட்டும்தான் கம்ப்ளீட்டா சார்ந்து இருக்கணும் தெரியுமா? அவரை மட்டும்தான். அதனாலதான் மோசே சொல்றார், ஆண்டவரே உமது வழியே எனக்கு தெரியும், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் மோசே, நான் உனக்கு இளைப்பாறுதலை தருவேன். நீங்க மட்டும் என் கூட வரலன்னா இங்கிருந்து கொண்டு போயிடாதீங்க. கர்த்தர் கூட இருக்கிறாரா? புறப்பட்டு போ, புறப்பட்டு போ. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதா. உறுதியாய் பின் செல்லுங்கள். மூன்றாவது, அந்த உடன்படிக்கை பெட்டி சுமக்கிற ஆசாரியர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? பதினைந்து முதல் நீங்க பாத்தீங்கன்னா, பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் கால்கள் தண்ணீரின் ஓரத்தில் பட்டவுடனே மேலே இருந்து ஓடி வருகிற தண்ணீர் என்ன ஆயிட்டா? நின்று. எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம், எல்லாரும் சொல்லுங்க, நின்று. ஆமென். அது குவியலாக குவிந்தது இருக்கு. ஒரு பிரச்சனை, கரை புரண்டு ஓடுகிற பிரச்சனையை வந்து பிரசனத்தை சுமக்கிறவனுடைய கால் பட்டதுமே ஸ்டாப் ஆகுது. சத்தமா ஆமென்னு சொல்லுங்க பார்க்கலாம். தேவ பிரசனத்தை சுமக்கிறவர்களா, இந்த உடன்படிக்கை பெட்டிய சுமக்கிறவர்களா நீங்க மாறிட்டீங்கன்னா, உங்க வீட்டுல ஒரு பெரிய பிரச்சனை இருக்குங்க, நீங்க போய் அதுல கால் வைக்கும் போது ஸ்டாப் ஆகுது. ஆமென், ஹல்லேலூயா. சில பிள்ளைங்க பாருங்க, ஓயாம அழுதுட்டு இருப்பாங்க பாருங்க. சிலர் அந்த பிள்ளைய கையில எடுத்ததும் அந்த பிள்ளை அழுகு என்ன ஆயிரும்? நிப்பாட்டிரும். ஆமென், ஹல்லேலூயா. அந்த பிரச்சனை அப்படி நின்றும். அப்ப தேவ பிரசன்னம் என்பது எவ்வளவு எவ்வளவு முக்கியமானது. நம்ம ஒரு அற்புதத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனா அந்த அற்புதத்துக்கு அடித்தளமே பரிசுத்தம் என்பதை நம்ம மறக்கிறோம். அந்த பரிசுத்தம் பரிசுத்த ஸ்தானம் ஆயிட்டோம்னு வைங்களேன், அவருடைய பாதம் வந்து அமரும். அவர் சொன்னார், என் பாத ஸ்தானத்தை நான் மகிமைப்படுத்துவேன். ஹல்லேலூயா. இவங்க கால் பட்டதும் பிரசன்னம் இல்லாம கால் வச்சிருந்தாங்கன்னா தூக்கிட்டு போயிரும் தண்ணி. எத்தனை பேரை தண்ணி இழுத்துட்டு போகுது, எத்தனை பேரை. ஆமென். வெள்ளம் போல் நிந்தை மேற்கொள்ள வந்து வீரன் நெகேமியா ஆவியை அளித்தே திட நம்பி. நல்ல கவனமாய் கேளுங்கள். இப்ப இவங்க என்ன பண்றாங்க தெரியுமா? காலை வச்சுட்டாங்க, தண்ணீர் பிளக்குது. தண்ணீர் பிளந்ததும் இவங்க மறுக்கரைக்கு போயிருக்கலாம். ஆனா இவங்க சென்டர்ல வந்து நிக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா, தங்களோடு இருக்கிற அத்தனை பேரும் இந்த யோர்தானை கடக்க வேண்டும் என்பதற்காக. மூன்றாவது சொல்ல விரும்புகிற வார்த்தை இதுதான். முதலாவது சொன்னேன், உறுதிப்படுத்துங்கள், உறுதியாய் பின் செல்லுங்கள். மூன்றாவது உத்தரவாதம் எடுங்கள்.
ஆமென். ஆண்டவர் உங்களோடு இடைபடும் போது உங்க குடும்பத்துக்காக நீங்க உத்தரவாதம் எடுக்கணும். சிலர் பாருங்க, இந்த எசேக்கியா ராஜா இருக்கார்ல, தனக்காக உத்தரவாதம் எடுத்தாரே தவிர தன் மகனுக்காக உத்தரவாதம் எடுக்கவில்லை. தன் காரியத்துக்காக அவன் ஓன்னு அழுதான். நான் உமக்கு முன்பாக உண்மை உத்தமமா இருந்தேன் ஓன்னு சொல்லிட்டு அழுதான். உத்தரவாதம் எடுத்து அழுதான். ஆனா பிள்ளை, ஆண்டவர் சொல்ற, உன் பையன் காரியம் ரொம்ப டேஞ்சர்ப்பா, உன் காலம் நிறைவேறிட்டு உன் தலைமுறை பாரு எவ்வளவு டேமேஜ் ஆக போறாங்க. பரவாயில்ல, என் நாட்களிலாவது. சிலர் அப்படி இருக்கிறாங்க, ஏன்னா எப்படியாவது இருந்து பரலோகத்துக்கு போயிரு, உங்க பாடாச்சு நீங்களாச்சு. என்ன பாடு! இந்த உடன்படிக்கை பெட்டியை தோளை தூக்கி நிக்கிறது எவ்வளவு பெயின் தெரியுமா? ஒன்னு ரெண்டு பேர்ல லட்சங்கள் மறுகரை போக வேண்டும். எத்தனை ஆயிர ஜனங்கள் மறுகரைக்கு போக வேண்டும். சிலர் ஸ்பீடா நடப்பாங்க, சிலர் ஸ்லோவா நடப்பாங்க, சிலர் பாதியில வந்து விளையாடிட்டு இருப்பாங்க. வீட்டுல இருந்து கிளம்பி சர்ச்சை வாசல்ல நின்று பேசிட்டு இருப்பாங்க, உள்ள வர மாட்டாங்க. இப்படி பல டைப் உண்டு. ஆயிரங்களை வச்சே நம்ம கண்ணு தள்ளும் போது லட்சங்களை வச்சுட்டு அவங்க படுற பாடு. ஆனாலும் பெட்டியை தோல்ல தூக்கிட்டு சென்டர்ல நிக்கிறான். என் குடும்பத்துல ஒரு ஆள் கூட யோர்தானுக்கு அக்கறையில் இருக்கக்கூடாது, தாண்டணும். இந்த உடன்படிக்கை எல்லாரும் கடக்கிறது வரைக்கும். யோர்தான்ல இயேசு இறங்கினார் இல்லாங்க, இறங்கி நிக்கணும். என் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும், என்னோடு இருக்கிற அத்தனை பேரும், நீங்க முதல்ல உங்களை பரிசுத்தம் பண்ணி பிரசனத்தை சுமக்கிறவர்களாய் தேவன் நம்மை ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும், ராஜாக்கள் என்பவர்கள் ஆளுகிறவர்கள், ஆசாரியர்கள் ஆராதனை செய்கிறவர்கள், ஆராதனை செய்கிறவர்களாகவும் ஆளுகிறவர்களாகவும் வைத்திருக்கிறார். எவ்வளவு பாக்கியம், எவ்வளவு மேன்மை. இந்த யோர்தானை எல்லாரும் கடக்கணும்.